அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. GAJAKESARI Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து மெயினாக ஸ்புடம் போட்டு கணித்து உங்களுடைய பிறந்த நேரத்தை கணித்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம் தான் கரெக்டான ஜாதகம். அதற்கான பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்கும். அது கணிக்கிற திறமையில் இருக்குது, அவ்வளோதான். பெரியவருடைய அனுகிரகத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு நம்ம வேண்டிக்கலாம்.
இன்றைய நாள் நவம்பர் 14ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 28ஆம் திருநாள், பூரம் நட்சத்திரம், சிம்மராசி, தசமி திதி, தேய்பிறை, மகர ராசி அல்லது மகர லக்னம், அதில் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தா 100% கும்பத்துக்கு, துலாத்துக்கு, மிதுனத்துக்கு, தனுசுக்கு, மேஷத்துக்கு சூப்பராக இருக்குது. சிம்ம ராசி நண்பர்கள் மட்டும் கொஞ்சம் கன்ஃபியூஷன் இல்லாமல் இருந்தீங்கன்னா சூப்பராக இருப்பீங்க. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் விஷயம் இன்றைய நாள் குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை கண்டிப்பாக செய்து கொடுக்குதல். ஆலய வழிபாடுகள் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷத்திற்காக செலவு செய்வது, ஃபேமிலிக்காக செலவு செய்வதுங்கிற மாதிரி இன்றைய நாள் கொஞ்சம் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது, நல்லாயிருக்கும். ஆனால் சோமநாதேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அமோகமான நாள். ஏன்னா இந்த மாதிரி நாட்களில் ஆன்லைன் மூலியமாக பணம் வர்றது, நமக்கு வரவேண்டிய முக்கியமான லெட்டர் ஆகட்டும், டாக்குமெண்ட் ஆகட்டும், ஒரு இன்ஃபர்மேஷன் ஆகட்டும், ஒரு செய்தி ஆகட்டும், இதெல்லாம் இன்றைய நாள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் லேண்டில் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு திடீர் சந்தோஷமான ஒரு செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாமுண்டீஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான தெய்வ அனுகிரகம் இருக்கக்கூடிய நாள். குடும்பத்திற்காக மிக முக்கியமான விஷயங்கள் தள்ளி போயிட்டு இருந்த காரியங்கள்லாம் இந்த நாள் நல்லபடியாக முடிக்கக்கூடிய பிராப்தமாக இருக்கும். நிறைய பேருக்கு கண் உபாதைகள், நிறைய பேருக்கு தலைவலி, இந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய அற்புதமான நாள். பொதுவாக இந்த மாதிரி நாட்கள் பெண்களுக்கு மிக அதிர்ஷ்டம். அதில் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு செம்ம யோகமாக இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் வெள்ளை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்தில் திடீர் ஆதாயங்கள், எதிர்பாராத சந்தோஷம், உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரசித்து ருசித்து சாப்பிட்றது. நீங்கள் கேட்டிங்கன்னா அது கரெக்டாக கிடைக்குங்கிற மாதிரி இன்றைய நாள் இருக்குது. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக போட்டு சாப்பிடுங்க. இன்றைய நாள் கொஞ்சம் அது ஜாஸ்தியாக போடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வீட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணிங்கன்னா தேவையில்லாம அடி விழவும், கவனமாக இருங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள். நிறைய நல்ல விஷயங்கள், அதாவது போட்ட எஃப்டிலேருந்து பணம் வருது, இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து பணம் வருது, எதிர்பாராத ஒரு ஆங்கிள்லேருந்து பணம் வருதுங்கிற மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நிறைய பேருக்கு வயிறு உபாதைகள் கிளியர் ஆகக்கூடிய அற்புதமான நாள். மனசு அவ்வளோ சந்தோஷம், ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதாவது ஒரு தெய்வீகமான ஒரு உணர்வு இன்றைய நாள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதுவும் இந்த நாள் எதிர்பாராத லாபம், ஃப்ரெண்ட்ஸ்க்காக செலவு பண்ணுறது, நண்பர்களுக்காக ஏதாவது ஒரு தேவைப்பட்ட விஷயங்கள் செய்கிறது, இல்லை மூத்தவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறது, அவங்க கூட எதாவது சேர்த்து போகிறதுங்கிற மாதிரி இன்றைய நாள் முழுக்க முழுக்க அதுலேயே இன்ட்ரெஸ்ட் இருக்கும் ஃபுல்லாக. ஸோ பொதுவாக இந்த மாதிரி நாட்கள் ரொம்ப சந்தோஷமான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குபேர கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ப்ளூ நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய லாபங்கள், சொத்துக்கள் சேரக்கூடிய அற்புதமான நாள். பொதுவாக எந்த விஷயத்தை நம்ம கவனமாக இருக்கணுமோ அந்த விஷயம் இன்றைய நாள் முன்னாடியே தெரிஞ்சிடும். இன்றைய நாள் அந்தளவுக்கு வந்து கிளாரிட்டி இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. இன்னொன்று, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப எளிதில் ஈஸியாக தெரியக்கூடிய நாளாக இருக்கப்படுது. அமோகமான நாள்னு சொல்லலாம். நினைத்த எல்லா காரியங்களும் ஜெயிக்கும், நல்ல மாற்றங்கள் கொடுக்கும், அமோகமான ஒரு சேஞ்ச் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜகாளி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு வேகம் இருக்கக்கூடிய நாள். பொதுவாக சந்தோஷத்துக்காக நிறைய செலவுகள் செய்யக்கூடிய நாளாக இருக்க பார்த்தீங்கன்னா 9ஆம் ஸ்தானத்தான அதிபதி வந்து 10ல் போய் உட்காந்து கேதுவோட சேர்ந்திருக்கார். அப்போ பொதுவாகவே அது ஆன்மீகத்துக்கான செலவாக இருக்கலாம், பிரயாணத்துக்காக செலவாக இருக்கலாம், உடம்புக்காக ஏதாவது செலவாக இருக்கலாம். ஆனால் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. அதில் இன்றைய நாள் வந்து வைத்தீஸ்வரன் வழிபாடு, வைத்தியநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படும். 9ஆம் இடம் பாக்யஸ்தானத்தில் போய் சந்திரன் உட்கார்ந்துருக்காருங்கிறது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். பொதுவாக எல்லா நாட்களையும் அப்படி உட்காருவது கிடையாது. பாக்யஸ்தானத்தில் சந்திரன் உட்கார்ந்தான்னா என்ன நடக்க போகுதுன்னு முன்னாடியே யூகிக்கக்கூடிய திறமை நமக்கு ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயங்கள் எது தள்ளி போதோ அதெல்லாம் கரெக்டாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அமோகமான ஏற்றங்கள். பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் வீட்டில் பெரியவங்க மூலியமாக நமக்கு நடக்க வேண்டிய வர வேண்டிய ஒரு பெரிய விஷயம் இந்த நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமாக இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சித்திரகுப்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கன்ஃபியூஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நைட் டைம் பிரயாணங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது பெட்டர். பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் எல்லா விஷயமுமே நமக்கு ஒரு மாதிரி கன்ஃபியூஷன் இருக்கும். இல்லை ஒரு ஒரு யாரோ தடங்கள் கொடுக்குற மாதிரியே இருக்கும். ஸோ பெருசாக திங்க் பண்ணாமல் ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் அவுட் பண்ணிட்டீங்கன்னா போதும். பெரிய பாதிப்புகள் சரியில்லை அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். கோவத்தை மட்டும் அறவே தவிர்க்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மல்டி கலர். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அமோகமான நாள். முழு சந்திர பலத்தை நீங்கள் பெறுகிறீர்கள். அருமையான நாள். எல்லாத்தையுமே திறமையாக நின்று சமாளிக்கக்கூடிய தைரியம், தன்னம்பிக்கை, எந்த விஷயத்தையுமே வந்து ஒரு கிளாரிட்டி இருந்து மன வலிமையோடு செய்யக்கூடிய நாள். அதனால் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே இந்த பெண்கள், மூத்த பெண்கள் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. பெரிய ஆனந்தத்தை காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேகம் விவேகம் ரெண்டும் கலந்த நாளாக இருக்கப்படுறது. நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து ஒரு புது விஷயத்தை கற்றுக்கணும், ஒரு புது விஷயத்தை பார்க்கணும், இல்லை ஒரு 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 நபர்கிட்ட இன்றைய நாள் எப்படியாவது பேசி ஒரு காரியத்தை முடிக்கணும் அப்படின்னு இருப்பீங்க.
அதில் சின்ன சின்ன தடைகள் வருமே தவிர பெருசாக பாதிக்கிற அளவுக்கு ஒன்றும் நடக்காது. அதனால் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. மெயினாக தெய்வ சக்தியில் இன்றைய நாள் வாராகி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ஸோ இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்ற எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் திரௌணு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.